ஒரு அற்புதமான நியூஸ் வந்திருக்குங்க. ரஜினியுடன் கைகோர்க்கும் நிதியத் வாலா இந்திக்காரு. கிக், பாகி, ஹவுஸ்ஃபுல் போன்ற பிரம்மாண்ட வெற்றி படங்களை தயாரித்த இவர் வந்து பிரபல Bollywood தயாரிப்பாளருங்க சஜித் நிதியா. அவர் பேர் கூட என்னுடைய வாயிலெல்லாம் நுழையில, இன்னும் எத்தனை பேருக்கு இது கஷ்டமாக இருக்குதோ. பட் அவர் வந்து ஒரு Bollywood பிரம்மாண்டமான தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவருடைய ட்விட்டர் பேஜில் அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கார். என்னென்னா, அவர் வந்து Superstar Rajinikanth அவர்களுடன் கைகோர்க்க போகிறார், ஒரு கொலாபரேஷனில் ஃபிலிம் பண்ண போகிறோம் அப்படின்னு அவருடைய ட்விட்டர் பேஜில் அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாருங்க. அப்போ சூப்பர் ஸ்டாரை சந்தித்த அந்த புகைப்படத்தையும் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லைங்கிற மாதிரி நாம் வந்து தலைவர் 171க்காக காத்திருந்தோம். திடீர்னு Bollywood பிரம்மாண்ட தயாரிப்பாளர் சூப்பர் ஸ்டாருடன் கை கோர்க்கிறார். ரியல் பேன் இண்டியா லோடிங் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. கலக்கிட்டு இருக்கார்ல தலைவர். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், சுறுசுறுப்பு அவர்கிட்ட நம்ம கற்றுக்கணுங்க. நேற்று பாருங்கள், கலைஞர் நிகழ்வுக்கு போயிட்டு வந்தார். இன்றைக்கி காலையில் அதிகாலை ஃப்ளைட் பிடிச்சி ஹைதராபாத்தில் போகிறாரு, அங்கே ஒர்க் பண்ணுறாரு.